இப்போ ஈஸ்வரியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே அழறாங்க. ஈஸ்வரி கவலைப்படாத ஈஸ்வரி, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லி வந்து தாத்தா சொல்கிறாரு. எல்லாருமே உடஞ்சி போய் நிற்கிறாங்க. இதை தூரமாக நின்று ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. கோபியும் வந்து என்னாச்சுன்னு புரியாமல் கேட்க, நீ என்னை வந்து என்ன பண்ணியிருந்தாலும் நான் மன்னிச்சிருப்பேன், ஆனால் என் பொண்டாட்டி இல்லடா பண்ண, நீ தான் வேணும்னு எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு வந்தா பார்த்தியா, அதுக்காக தான் நீ இப்படிலாம் பண்ணியிருக்க அப்படி அப்படின்னு சொல்லி தாத்தா எல்லாரும் முன்னாடியும் கோபி அடிச்சிடறாரு. அது மட்டும் இல்லாமல் எழில் செழியன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே திட்டுறாங்க, இங்கேருந்து போயிருங்க, உங்கள் முகத்துலேயே முழிக்க எங்களுக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கோவப்பட்ட கோபி வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு நீ எல்லாம் நல்ல மாதிரி நடிச்சிட்டு அங்கிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் அம்மாவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்ல பயங்கரமாக திட்ட உடனே ராதிகாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னா யாரை கேட்டு கொடுத்த நீ அப்படின்னா, கொலை பண்ணவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்காம என்ன பண்ணுறது அப்படின்னு திமிரா ராதிகாவோட அம்மா பேசுகிறாங்க. கொலை பண்ணாங்களா, ஏன் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ நான் பொய்க்காரி ஆகிட்டேனா அப்படின்னு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அப்போ வந்து எதுக்காக வீட்டை விட்டு அனுப்புனீங்க உங்கள் அம்மா அப்படின்னா, உங்களோட நிம்மதிக்காக தான் அனுப்பிச்சேன், நீங்கள் ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு தான் அனுப்பிச்சேனே தவிர எங்கள் அம்மா அப்படி ஒரு காலமும் கொலை பண்ணியிருக்கவே மாட்டாங்க, எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ, முதல்ல இந்த விஷயத்தில் தலையிட நீ யாருங்கிற மாதிரி கத்துறாரு. நான் போக முடியாது அப்படிங்கிறாங்க கமலா. அவள் வந்து மயு வந்துடுறாங்க. வந்த உடனே அதுக்குள்ளே வந்து கோபி பேசிகிட்டு இருக்காரு. நான் வந்து மாமியார் பொண்டாட்டின்னு பார்க்க மாட்டேன், கொலை பண்ணிடுவேன்னு கத்திட்டு இருக்கும்போது மயு வந்துடுறாங்க. அம்மா என்னம்மா அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கோபி பேசாமல் இருந்துடுறாரு. இன்னொரு பக்கம் வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எழில், செழியன், பாக்யா அப்படின்னு எல்லாருமே போகிறாங்க. போனதுக்கப்புறமா அங்கே ஈஸ்வரி உள்ளே அழுதுகிட்டே இருக்காங்க. செழியன் மட்டும் உள்ளே போகிறாரு. தாத்தா எல்லாருமே வெளியில் நின்று அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்போ கவலைப்படாதீங்க அப்படின்னோன்னா அப்படி அழுகுறாங்க ஈஸ்வரி. நமக்கே பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது. ஸோ அழுகும்போது செழியன் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு செய்கையிலே காட்டுறாங்க. திருப்பி கோபியும் ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. எதுக்காகடா நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லி தாத்தா கோபியை பிடிச்சி தள்ளுறாங்க. அதுக்கப்புறமா கோபியும் போயிட்டு அம்மா வந்து பார்க்குறாங்க. ஸ்டேட்மெண்ட் வாங்கன்னு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயோ கோர்ட்டுக்கு அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாமே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு நாங்கள் வர்றோன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீ தைரியமாக போ அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க போலீஸ் ஜீப்பில். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே செல்வியெல்லாம் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு பார்க்க விடலையா, உங்களால் எந்த முயற்சியும் பண்ண முடியலையா அப்படின்னா பெரிய பெரிய அட்வொகேட்லாம் பேசிட்டேன், ஒன்றுமே பண்ண முடியலன்னு செழியன் வந்து சொல்கிறாரு. ஸோ அடுத்த திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.